மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பார்க்க போற வினாத்தாள் தரம் 4 பயிற்சி பரீட்சை 1 வடக்கு மாகாண வினாத்தாள். இந்த வினாத்தாள் அடுத்த வருடம் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை எதிர்நோக்க உள்ள மாணவர்களுக்கானது. ஆகவே நாங்கள் முதலாவது கேள்வியிலிருந்து பார்ப்போம். இந்த வினாத்தாள்ல என்ன கடினமான கேள்விகள் இருக்கு, எவ்வாறு இலகுவாக செய்கிறது, எல்லாத்தையும் நாங்கள் விளக்கத்தோட விடையோட பார்க்க போறோம். சரியா? சரி, முதலாவது கேள்வி, உருளை வடிவான தகர பேணிகளின் 4 உருக்கள் A, B, C, D என்றவாறு காட்டப்பட்டுள்ளன. இப்ப உங்களுக்கு பார்த்தா தெரியுது, உருளை வடிவான தகர பேணி 4 இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இருக்கட்டும். இப்ப கேள்வியை போய் பார்த்தால் இவற்றில் ஒரே தகர பேணிகளை காட்டும் இரு உருக்களும் அவை. அப்ப நீங்கள் பார்க்கணும், ஒரே தகர பேணி உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுது முதலாவது விட வராது. ஏன்? இதுல பாருங்கோ, ஒரு பெரிய சதுரம் இருக்குது. ஆனா இங்க பெரிய சதுரமா இருக்குது இல்ல, இதுல ஒரு டைமண்ட் வடிவம். இந்த வடிவத்தை சொல்றது டைமண்ட் வடிவம், அதாவது ஒரு சதுரத்தை சரிச்சு கீறின மாதிரி இருக்குது. ஆகவே ஏ என்ற விட பொருந்தாது. மிச்சம் 3 விடையும் எடுத்து பாருங்கோ, அதோட ஒப்படைக்குள்ள இந்த ஏ வராது. சரியா? அப்ப ஏ இருக்கிற விடையை தட்டுவோம். ஏ எங்க இருக்கு? முதலாவது விடையில இருக்கு. சரி, அதை தட்டியாச்சு. மிச்ச ரெண்டையும் பார்ப்போம். பிஎம் டியுமா பிஎம் சியுமா. இப்போ நீங்க பாருங்கோ, பிஎம் டியும் பிஎம் டியும் என்ன ஒற்றுமை? இதுல பாருங்கோ, இந்த வட்டம் இருக்குதானே, இந்த வட்ட பகுதி, இந்த உருளைன்ற ஒரு பக்கம் இருக்குதானே, அந்த பக்கத்துக்கு அருகில் இருக்கிறது என்ன? வட்டமா அந்த டைமண்டா? வட்டம் இருக்குது, டியில வட்டம் இருக்குது. ஆனா இங்க பாருங்கோ, இந்த வட்ட பகுதிக்கு பக்கத்துல டைமண்ட் இருக்குது. ஆகவே பிஎன் டியும் வருமா? இல்ல, பிஎன் டியும் வரா. சரி, பிஎன்சியையும் பார்ப்போம். பிஎம்சியையும் பார்த்தா பிஎன்சியும் பிஎம்சியும் சரியா இருக்குது. ஏன்? பிஎம்சியும் இந்த வட்ட பகுதிக்கு பக்கத்துல இந்த டைமண்ட் பகுதி இருக்கு. பாருங்க, இந்த டைமண்ட் உருவம் இருக்கு. இந்த வட்ட பகுதிக்கு பக்கத்துல டைமண்ட் உருவம் இருக்கு. ஆகவே சரியான விடை பி, சி. சரியா மாணவர்களே, விளங்குதா? இலகுவான கேள்வி, நேரம் எடுக்க தேவையில்லை. நான் உங்களோட விளக்கத்துக்காக நிறைய சொல்லியிருக்கிறேன். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி, கீழே உள்ள தள வடிவங்களில் அவற்றின் வடிவத்திற்கும் பருமனுக்கும் ஏற்ப குவியல்களாக வேறுபடுத்தினால் கிடைக்கும் குவியல்களின் எண்ணிக்கை. இப்ப உங்களை என்ன சொல்லியிருக்கு? கீழே இருக்கிற தள வடிவங்கள்ல அவற்றின் வடிவத்துக்கும் பருமனுக்கும் ஏற்ப. அப்ப நீங்கள் வடிவத்துக்கும் பருமனுக்கும் ஏற்ப குவியலாக்க போறீங்க. நான் ஒவ்வொரு குவியலா வெட்ட போறேன்னு பாருங்க. இது ரெண்டும் ஒரே உரு. சரியா? இது ரெண்டும் ஒரே உரு. அப்ப ஒரு குவியல். சரி, அடுத்ததை பார்ப்போம். வேற ஏதாவது உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியுதா? இல்ல. அப்ப நாங்கள் இனி இருக்கிற மிச்ச உரு எல்லாத்தையும் வெட்டுவோம். சரியா? அப்ப இது ஒன்று, ரெண்டாவது குவியல், இது ஒன்று, மூன்றாவது குவியல், இது ஒன்று, நாலாவது குவியல், இது ஒன்று, அஞ்சாவது குவியல், இது ஒன்று, ஆறாவது குவியல். அப்ப மொத்தமா இருக்கிறது 6 குவியல்கள். சரியா? விளங்குதா? விளங்காட்டி கமெண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், இப்படி இருக்கிற உரு வந்து இப்படி போகுதாம், உரு ஒன்று வந்து உரு ரெண்டா போகுதாம். எனின் உரு மூன்று உரு நாலுல இப்படி வரணும்னு கேட்டிருக்கு. சரியா? அப்ப நாங்கள் இங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்க பாருங்கோ, இப்படி இருக்கிற உருவம் இப்படி வந்திருக்கு. அப்ப என்ன செய்யணும்? முதலாவது தலைகீழா மாத்துவோம். மாத்தினால் இப்படி வரும். பிறகு வளம் மாத்தி கிடக்கு, அதுதான் இந்த உருவம் வந்திருக்கு. பாருங்க, முதல் இப்படி இருக்கிறது, பிறகு இப்படி வந்துட்டு. விளங்குதா? விளங்குதா? அப்ப முதல் தலைகீழாக்கிட்டு வளம் மாத்தணும். இல்லாட்டி நீங்க வளம் மாத்திட்டு தலைகீழாக்கலாம், அதுலயும் பிரச்சனை இல்லை, ஒரே உருவம் தான் பெறப்போகுது. சரியா? சரி, அப்ப நான் இதுக்கு செய்து பார்ப்போம். இதுக்கு நாங்கள் செய்தால் முதல் நாங்கள் தலைகீழாக்குவோம். தலைகீழாக்கினாலும் அதே உருவம் தான் பெறப்போகுது. ஏன்? சமச்சீரா இருக்கு. விளங்குதா? சரி, தலைகீழாக்கினாலும் அதே உருவம். இனி வளம் மாத்துவோம். வளம் மாத்தினா இப்படி வரப்போகுது. சரி, அதே மாதிரி அங்காள வளம் மாத்தினா இப்படி வரும். சரியான விடையை பாருங்க, எத்தனையாவது? மூன்றாவது விடை சரியானது. விளங்குதா? அடுத்த கேள்விக்கு போவோம்.
கீழுள்ள 3 உருக்களிலும் 2 உருக்கள் ஒத்தவை, ஓர் உரு வேறுபட்டுள்ளது. வேறுபட்ட உருவை தெரிவு செய்க. அப்ப 2 உருவம் வந்து ஒரே உருவம், அதுல வேறுபட்டதை கேட்டிருக்குது. சரியா? சரி, இப்ப எங்களுக்கு இருக்கிறது ஒரு வட்டத்துக்குள்ள 3 உருவம். இப்ப நாங்க இதுல என்னத்தை பார்க்கணுமெண்டா, எந்த உருவத்துக்கு பக்கத்துல எந்த உருவம் இருக்குது அதை வச்சுதான் நாங்க விடையை தட்ட போறோம், சரியான விடையை கண்டுபிடிக்க போறோம். சரியா? சரி, நாங்க பார்ப்போம். நீங்க பாருங்கோ, இந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்துல, அதாவது வலஞ்சுழியா இந்த வட்டம் இருக்குது. சரியா? நட்சத்திரத்தின் வலஞ்சுழியா வட்டம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது உருவத்துல பார்ப்போம். நட்சத்திரத்தின் வலஞ்சுழியா வட்டம் இருக்குது. சரியா? சரி, ஆனா மூன்றாவது விடையில பாருங்கோ, இந்த நட்சத்திரத்துக்கு வலஞ்சுழியா என்ன இருக்கு? அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? சதுரம் இருக்குது. அப்ப வேறுபட்ட உருவ கேட்டது. ஆகவே வேறுபட்ட உரு மூன்றாவது. சரியா? விளங்குதா? உங்களுக்கு விளங்காட்டி நீங்க கமெண்ட்ல இருக்க அந்த கேள்வி இலக்கத்தை போட்டு என்ன விளங்கலைன்னு கேட்டுக்கொள்ளலாம். சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அஞ்சாவது கேள்வி ஒரு கவிதை தந்திருக்கு, இல்லாட்டி ஒரு பாடல். வளமையா இப்படித்தான் வாரது. அப்ப நீங்கள் அந்த பாடலை வாசிச்சு கீழே இருக்கிற கேள்விக்கு விடை எழுதணும். காலை புலரும் வேளைதனில் கருத்தாய் தனது ஒலி எழுப்பும், சாலையிலே கிடக்கும் அழுக்குகளை சற்று நேரத்தில் தூய்மையாக்கும். அப்ப உங்களுக்கு இந்த பாட்டை வாசிச்சோடனே விளங்குது என்ன பிராணி என்று. நான் எதுக்கும் விடைய வாசிக்கிறேன். பாடலில் குறிப்பிடப்படும் பிராணி எது? நாய். நாயா? இல்ல. காலை புலரும் வேளைதனில் கருத்தாய் தனது ஒலி எழுப்பும். நாய் அப்படியா ஒலி எழுப்புறது? விடிய காலையில நாய் குறைக்கிறதா? குறைக்கலாம், குறைக்காம விடலாம். அப்ப சரியான விட வந்து நாய் இல்லை. அப்ப நாயை வெட்டுங்கோ. ரெண்டாவதை பாருங்கோ, கருத்தாய் தனது ஒலி எழுப்பும், சாலையிலே கிடக்கும் அழுக்குகளை சற்று நேரத்தில் தூய்மையாக்கும். காகம். சரியான பொருத்தமான விட காகம். சரியா? சேவலும் வராது, அதையும் வெட்டுங்கோ. இலகுவான பாடல். உங்களை எல்லாருக்கும் இந்த கேள்விக்கு நேரமே எடுக்க தேவையில்லை. நீங்க பாடசாலைகளில் இந்த பேப்பர் செய்திருப்பீங்க, எல்லாரும் இந்த கேள்வி சரியும் எடுத்திருப்பீங்க. நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம்.
ஆறாவது கேள்வி, தொடர்புகளை அவதானித்து விடை தருக. இங்க என்ன தொடர்பு இருக்குது? ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு இலக்கம் தந்திருக்கிறாங்க. சரியோ? அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதுதான் இங்க தொடர்பு. பிறகு பார்த்தா எல்லா இலக்கத்தையும் சேர்த்து எழுதி போட்டு 3 இலக்கங்களும் முறையே இடம்பெறும் விடை. அப்ப நீங்க பாருங்கோ, 62 375, இதுலையும் 62 375. இந்த இடைவெளி எல்லாத்தையும் எடுத்து விடுங்கோ, அந்த சொல் வரும். பாருங்க, 62 375. அதே மாதிரி 82 315, 82 315. அதே சொல், மாற்றமே இல்லை. அவங்க உங்களுக்கு இலகுவா இருக்கணும். நீங்க இப்பதான் தரம் 4, அதால இலகுவா இருக்கணும்னு அப்படியே போட்டு வச்சுக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி 12 335. விளங்குதா? விளங்குதா? சரிதானே? சரி, அப்ப நாங்கள் அப்படியே விடைய எழுதுவோம். 62 375 எங்க இருக்கு? இதுல இருக்கு. பட்டணம். அப்ப விடையில பாருங்கோ, முதலாவது பட்டணம் பெறணும். ஏன்? 3 இலக்கங்களும் முறையே முறையே என்று கேட்டிருக்கு. இங்க பாருங்க, முறையே என்று இருக்கு. அப்ப முதலாவது பட்டணம் பெறணும். அப்ப சரியான விடை இரண்டாவது. விளங்குதா? சரி, இலகுவான கேள்வி. அடுத்த கேள்விக்கு போவோம். பின்வரும் விவரத்திற்கேற்ப கிராமம் பற்றிய சரியான பெரும்படி படம். அப்ப உங்களுக்கு விளங்குது. நீங்க இதே மாதிரி நிறைய கேள்விகள் பயிற்சி செய்து பார்க்கணும். ஏனென்றா அப்படியான கேள்விகள் வருகுது. நீங்க பழைய கடந்த கால வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி கேள்வி இல்லாம பேப்பரே இல்லை. சரியா? சரி, அப்ப நாங்கள் முதலாவது இந்த கேள்விக்கு என்ன செய்யணும்? திசையை குறியுங்கோ. எல்லாருக்கும் திசைகள் தெரியும் தானே? முதலாவது என்ன? வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. சரி, எல்லாரையும் ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. வந்த கிழவன் தென்னைக்கு மேல, இப்படி இப்படி ஞாபகம் வச்சு கொள்ளலாம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, 4 திசை. உங்களுக்கு கட்டாயம் அன்றாட வாழ்வுல நீங்க ஒரு நடைமுறை வாழ்வுல பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விடயம். சரியா? சரி, கேள்வியை நாங்க வாசிப்போம். எமது கிராமம் வயல்வெளியும் குளமும் குடியிருப்பும் கொண்ட இயற்கையான அழகிய கிராமம். சரி, கிராமத்தின் வடக்கு அந்தத்தில் குடியிருப்புகளும் நடுவில் வயல்வெளியும் வயல்வெளியின் கிழக்கு பக்கம் குளம் ஒன்றும் காணப்படுகிறது.
சரி, இப்ப வயல்வெளியின் கிழக்கு பக்கம் குளம் ஒன்றும் காணப்படுகிறதா? குடியிருப்புக்கு அருகே செல்லும் வாய்க்கால் குளத்தில் இருந்து நீரை வயலுக்கு கொண்டு செல்கின்றது. இப்ப என்ன சொல்றாங்க? ஒவ்வொன்றா விவரிக்கிறாங்க. நாங்கள் தான் அதிலிருந்து சரியான விடையை தெரிஞ்செடுக்க போறோம். சரியா? வயல்வெளியின் தெற்கு புறம் பிரதான வீதி காணப்படுகிறது. அப்ப நீங்க இதுல இருக்கிற எல்லாத்தையும் போட்டு குழப்ப தேவையில்லை. ஏதாவது ஒரு வசனத்தை வச்சுக்கொண்டு ஒரு தரவை வச்சுக்கொண்டு உங்களுக்கு சரியான விடையை நீங்க தெரிந்தெடுத்து கொள்ளலாம். நான் இந்த வயல்வெளியின் தெற்கு புறம் பிரதான வீதி இருக்கிறத எடுக்கிறேன். சரியா? வயல்வெளியின் தெற்கு புறம் பிரதான வீதி. வயல்வெளி இங்க இருக்கு. சரி, அதன் தெற்கு புறம் பிரதான வீதி. தெற்கண்ட அங்கே இருக்கு? கீழே இருக்கு. தெற்கு புறம் பிரதான வீதி. அப்ப பிரதான வீதி வந்து கீழே வார விடையை எடுங்கோ. ரெண்டு விடையில தான் பிரதான வீதி வந்து கீழே இருக்கு. அப்ப ரெண்டாவது விடையை வெட்டுங்கோ. சரி, வெட்டியாச்சு. இனி பாருங்கோ, வயல்வெளியின் கிழக்கு பக்கம் குளம். இப்ப வயல் இங்க இருந்தா கிழக்கு பக்கம் குளம் இங்கால இருக்கணும். விளங்குதா? சரி, அப்ப விடையில பார்ப்போம். வயலுக்கு கிழக்கு பக்கம் குளம். ஆகவே முதலாவது விடையில தான் வயலுக்கு கிழக்கு பக்கம் குளம் இருக்குது. ஆகவே சரியான விடை முதலாவது. விளங்குதா? இப்படிதான் ஒவ்வொரு வசனமா எடுங்க, ஒவ்வொரு தரவா எல்லாத்தையும் போட்டு குழப்பி நீங்க முழுக்களுக்கும் படங்கிற சொல்லல. உங்களை படம் ஏற்கனவே தந்திருக்கு, அதுல இருந்து சரியான விடையை நீங்க எடுக்கணும். அதுவும் மிக குறுகிய நேரத்துல எடுக்கணும். நான் இப்ப உங்களுக்கு விளங்கப்படுத்திக்க நிறைய நேரம் எடுப்பேன். ஏன்? ஒவ்வொன்றா சொல்லணும்ன்றதுக்காக. நான் உங்களுக்கு சரியான விடையை தானே தெரிவிக்கணும். அதால நீங்க வந்து உடனடியா நீங்களா செய்யக்குள்ள இதுக்கு வந்து நிறைய நேரம் எடுக்க தேவையே இல்லை. சரியா? சரி, இந்த கேள்விக்கு சரியான விடை இலக்கம் 1. அடுத்த கேள்விக்கு போவோம். எட்டாவது கேள்வி, கோலத்திற்கேற்ப அடுத்து வரும் எண்ணை தெரிவு செய்க. அப்ப நான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் செய்து விட்டிருக்கிறேன் எங்களோட நிகழ்நிலை ஆசான் சேனல்ல. அதுல பாத்தீங்கன்னா தெரியும், நான் வளமையா சொல்றது இப்படி ஒரு கோலங்கள், எண்கோலங்கள், தொடர்புகள் கேட்டால் நீங்கள் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறாங்களோ அதைத்தான் நீங்க போய் பார்க்கணும். எடுத்த உடனே விடைக்கு போக இயலாது. முதல் தந்திருக்கிற 3 கோலத்திலையும் என்ன தொடர்பு இருக்குது, என்ன செய்திருக்கிறாங்க என்று பார்க்கணும். இப்ப பாருங்கோ, இதுல 3 2 இருக்குது, இதுல 4 6 இருக்குது, இதுல 9 6 இருக்குது, இதுல 8 இருக்குது. சரி, நாங்க இந்த முதல் மூன்றுக்குமான விடையை பார்ப்போம்.
அப்ப இதுல நீங்க பாருங்கோ, உங்களுக்கு என்ன இதுல தெரியுது? 3 2 3 2 3 2 என்ன செய்வோம்? கூட்டி பார்க்க போறீங்களா, பெருக்கி பார்க்க போறீங்களா? அப்ப என்ன செய்ய போறீங்க? நான் கூட்டி பார்க்க போறேன். சரி, கூட்டுவோம். 3 2 5, 6 4 10, 9 6 15. அப்ப நீங்க பாருங்கோ, இப்ப இன்னொரு எண்கோளம் புதுசா வந்துட்டுது. 5 10 15, 5 5 கூடுது. அப்ப அடுத்தது என்ன வரணும்? 15ஓட 5 கூட்டினால் 20. இனி நாங்க பார்க்கணும், 8ஓட எண்ணத்தை கூட்டினால் 20 வரும். 8 12 20. ஆகவே சரியான விடை 12. சரி, இப்ப நான் கூட்டினானல்லோ, கழிச்சு பார்ப்போமோ? கழிச்சு பார்ப்போம். 3ல 2 போனா 1, 6ல 4 போனா 2, 9ல 6 போனா 3. அப்ப நீங்க பாருங்கோ, 1 2 3. அப்ப அடுத்தது என்ன வரணும்? 4 வரணும். அப்ப 12ல இருந்து 4 கழிச்சாதான் 8 வரும். 12ல இருந்து 8 கழிச்சாதான் 4 வரும். சரியா? அப்ப சரியான விட 12. நீங்க எப்படியும் யோசிக்கலாம். உங்களுக்கு அந்த நேரம் எப்படியெல்லாம் தோணுதோ அப்படி யோசிங்க. நிறைய நேரம் ட்ரை பண்ணாம, முயற்சி செய்யாம நீங்க நிக்க வேணாம். ஏதாவது கூட்டலோ கழித்தலோ பெருக்கலோ பிரித்தலோ அதை செய்து பாருங்கோ, கட்டாயம் விட வரும். விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்த கேள்வி என்ன சொல்லுது? 2 உருவம் தந்திருக்கு, உரு ஏ உரு பி. ஊடு காட்டாத தாளில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ஏ ஒரு பி தாள்கள் தனித்தனியே காணப்படுகின்றன. அப்ப 2 ஊடு காட்டாத தாளாம். சரி, ஊடு காட்டாத தாளில் அச்சடிக்கப்பட்ட ஏ பி தாள்கள் தனித்தனியே காட்டப்படுகிறது. ஒரு ஏயின் மீது ஒரு பியை கொண்டு வைக்க போறாங்களாம். ஒரு ஏயின் மீது ஒரு பியை வைக்கும் போது கிடைக்கும் எண். அப்ப ஏக்கு மேல பியை கொண்டு வைக்க போறாங்க. சரியா? ஏக்கு மேல பியை கொண்டு வைக்க போறாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த 9 வந்து இதுல வந்துடும். ஏன்? விடையில எல்லாம் பாருங்க, 3 இலக்கம் இருக்கு. சரி, இந்த 1 வந்து இந்த 4ன்ற இந்த பின்பகுதிக்கு மேல வைபட்டுரும். சரியா? சரி, அப்ப உங்களுக்கு பார்த்தால் 249 அப்படியே தெரியும். ஏன்? அந்த 1 வந்து இந்த 4ன்ற ஒரு காலுக்கு மேல வைபட்டுரும். விளங்குதா? அப்ப மொத்தமா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு 249 தெரியும். விளங்குதா? சரி, அடுத்ததை பார்ப்போம்.
கீழ்வரும் அடைப்பில் உள்ள பிராணிகள் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள ஒரு. அப்ப முதலாவது என்னென்ன பிராணி என்று பார்ப்போம். ஏ வந்து மயில், பி வந்து சிங்கம், சி வந்து முயல். சரியா? அப்ப நாங்கள் எப்படி யோசிக்கலாம்? மூன்றுமே காட்டுல வாழ்ற விலங்குகள். மூன்றா பிரிக்கணும் அர்த்தமுள்ள ஒரு. இதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வட்டத்தை இணைச்சு கிடக்கு. அதுல ஒரு பகுதி பொதுவா வருது, இந்த நடுப்பகுதி வந்து பொதுவா வருது. அப்ப எங்களுக்கு இதுல நாங்க என்ன செய்யலாம், எப்படி யோசிக்கலாம்? நான் இந்த பிராணிகள் சாப்பிடுற இந்த உணவை வச்சு பிரிக்க போறேன். சிங்கம் வந்து மாமிச உண்ணி, சரியா? முயல் வந்து தாவர உண்ணி, மயில் வந்து அனைத்து உண்ணி. மயில் வந்து அனைத்து உண்ணி தானே. மயில் புழு பூச்சி எல்லாத்தையும் சாப்பிடும், அதை விட தாவரங்களையும் சாப்பிடும். அப்ப நாங்க பார்த்தோம் என்றால் எப்படி பிரிக்கலாம்? சி வந்து முயல், ஏ மயில், அனைத்து உண்ணி, மாமிசத்தையும் சாப்பிடும் தாவரத்தையும் சாப்பிடும். பி வந்து சிங்கம், மாமிச உண்ணி. ஆகவே சரியான விடை இரண்டாவதா இருக்கு. விளங்குதா உங்களுக்கு? விளங்குதா? நீங்கள் பறவை நாலு கால் அப்படி பிரிச்சால் சரியான கஷ்டம். ஏன்? இந்த வட்டம் ரெண்டுக்கும் பொதுவா வருது பாருங்க. இந்த வட்டம் ரெண்டும் ஒரு பகுதி வந்து பொதுவா வருது. இப்போ நீங்க தனித்தனியா எடுத்தா அது சரியான கஷ்டமா போயிடும், பிரிக்கலாம். அப்படி நீங்க யோசிக்க கூடாது. நீங்க யோசிக்க வேண்டியது இந்த உணவின் அடிப்படையில அனைத்து முன்னி, தாவர உண்ணி, மாமிச உண்ணி, இப்படித்தான் நீங்க யோசிக்கணும். சரியா மாணவர்களே? தொடர்ச்சியாக 11வது கேள்வியிலிருந்து உங்களுக்கு அடுத்த காணொலியில வந்து கொண்டிருக்கு. ஆகவே மாணவர்களே, எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நடக்கும் மட்டும் நாங்கள் உங்களுக்கு வினாத்தாள்களை விளங்கப்படுத்தி விடைகளோட அப்லோட் செய்து கொண்டு இருப்போம். அதனால நீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வையுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வையுங்கோ. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு தெரிய வரும், நீங்க பார்வையிட்டு கொள்ளலாம். சரியா மாணவர்களே? தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.